ஒருத்தருங்க. அவர் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே, சந்தோஷம் சந்தோஷம், நல்ல விஷயம் பண்ண.
மரம் நடுறதுலேருந்து எல்லா விஷயமும் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே நம்ம முள்ள உள்ள புல்லு பிடுங்குற விஷயத்துக்கெல்லாம் கொஞ்சம் கூட இருந்து பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஓகே, வெரி குட், சந்தோஷம்.
சரிங்களா? அவர் சார் சிவன் இருக்காரு.
யார் சிவன்?
இவர் இவர் மரம் நம்ம என்ன ஊர்?
ம் ஓகே.
பூ பூசூரா?
ம்
ஆ, பூசூர்லேருந்து வராருங்க. எம்மா வருவாங்க மாத்திரை.
அங்கே தான் இருக்காரு.
ஆ, அவர் அவருக்கு தெரியும் நமக்கு.
ஆ ஆ
இந்த தம்பி வந்து இறந்தது வந்து அவங்க அப்பா என்னங்க, சரிங்களா?
சரி,
அது வந்து இப்போ திருவிழா விஷயன்றதுனால அவங்க புண்ணியதானம் பண்ணணும்னு சொல்லி கோயிலில் அவசரப்படுத்துவோம். அவர் வந்து எடுத்துட்டாரு. உங்ககிட்ட சொல்ல முடியல.
ஓகே. ஆ
அதனால டெத்து சர்டிஃபிகேட் கொஞ்சம் கேட்குறாங்க.
டெத் சர்டிஃபிகேட் போயிட்டு ஊரில் பஞ்சாயத்து கிளர்க்கிட்ட அவங்க எழுதி வாங்கிட்டு நாலஞ்சு பேர் இவங்க இயற்கையாக தான் இறந்தாங்க அப்படி எழுதி வாங்கிட்டு பணம் ஆயிரம் ரூபாய் தரணும்.
பண்ணி ம் சரிங்க, ஓகே.
நான் வந்து பார்த்தா தான் நான் காசு தருவேன்.
ம்
டெத் சர்டிஃபிகேட்லாம் நான் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. புரியுதுங்களா?
இல்லை, டாக்டர் சர்டிஃபிகேட் கேட்டாங்க சார். இதுக்கு டெத் சர்டிஃபிகேட் கேட்கல.
சொல்கிறேன் கேளுங்க.
ஆ
இருங்க, அவர் பேசுங்க.
நீங்கள்
டெத் சர்டிஃபிகேட் உங்ககிட்ட கேட்கல, டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு கேட்டது.
ஆ
டாக்டர் சர்டிஃபிகேட் டெத் சர்டிஃபிகேட் தான். டெத் சர்டிஃபிகேட் இதை கொடுத்தா தான் எதனால இயற்கையாக இருந்தாங்களா, மா கொன்னுட்டாங்களா,
சரி. ம் ம்
ம்
சூசைட் பண்ணிக்கிட்டாங்களா அப்படிங்கிறத தான் தரணும்.
சரி
தந்தால் தான் அவங்க
ம்
சரி சரிங்க, ரைட், ஓகே சார்.
பதிவு பண்ணுவாங்க. புரியுதுங்களா?
இப்போ நாங்கள் அதுக்கு என்ன சார் பண்ணணும்?
அதுக்காக தான் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க.
ம்
அதுக்கு போய் நீங்கள் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட இவங்க இயற்கையாக தான் இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு லெட்டர் தருவாங்க.
ம்
அதோட சேர்த்து ஊருக்குள்ள பத்து பேர்த்துக்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, ஆயிரம் ரூபாய் பணம் தரணும்.
சரி, ரைட்டு. சரி, வாங்கிக்கலாம்.
இல்லைன்னா தரமாட்டேன் நான். நீங்கள் எங்கே வேணாலும் போய் இது பண்ணு.
ஆயிரம் ரூபாய் எப்படி சார்?
ஆயிரம் ரூபாய் நான் என்னோட ரிஸ்கில் தான் நான் தர்றேன்.
ஆ
நீங்கள் எங்கே வேணாலும் நான் தரமாட்டேன். தரக்கூடும் தரணும்னு அவசியமே இல்லை.
ம்
எனக்கு இங்கே டியூட்டி பார்க்குறதுக்கு தான், இந்த சர்டிஃபிகேட் பார்க்குறதுக்குலாம் டியூட்டியே இல்லை.
ம்
புரியுதா?
ம் சரி சார்.
சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை.
ம்
நான் வந்து இப்போ டெத்து ஆயிடுச்சு போய் பார்த்தேன் அப்படின்னா ஒரு இல்லாட்டி போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் தான் அந்த சர்டிஃபிகேட் தருவாங்க.
ஓ சரி சரி.
புரியுதுங்களா?
ம்
அறுபத்தொம்போது வயசா?
ம் ஆமாம் சார்.
ம்
ஏதாவது உடம்பு சரியில்லாம பண்ணாங்களா? எதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்களா?
இல்லை இல்லை, நார்மல் தான் சார் பிரச்சனை
நார்மலாக இருக்கவங்க எப்படி சாவாங்க திடீர்னு?
இல்லை சார்.
அதான் வயசாச்சு, முடியாம படுத்துனாங்க, செத்துட்டாங்க.
வயசாயிடுச்சு.
இதுதான் சார் மேட்ரு.
ஆ
வயசாயிடுச்சுன்னாலாம் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. வயசானா எல்லாத்துக்குமே செத்து போயிடுவாங்களே, எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
என்ன சார் இது?
ஆ
சரி வயசு சார், வயசானா அப்போ கிளம்புனாங்களா?
நல்லா இருக்கும்போது எல்லாமே திரும்ப சாகுறாங்க, என்ன பண்ணுறாங்க?
ஏன் சொல்லி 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 கேட்கலாம் சார்.
சாக மாட்டாங்க.
அப்புறம் என்ன
நல்லா பார்த்தோம்னா என் தொண்ணூறு வயசு வரைக்கும் இருப்பாங்க.
சார்?
புரியுதுங்களா?
ஆயுஷ் இது நீங்கள் சொல்ல ஆயுஷ் எப்படி அப்படி தான் நீங்களும் இப்படி சொல்கிறீங்க, புரியல எனக்கு.
நீங்கள் எங்கே இருந்தாலும் போய் வாங்கிக்கோங்க. நான் வந்து பார்த்தா தான், அதாவது சர்டிஃபிகேட் வந்து டெத் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை.
இருங்க சார், புரியுது.
எனக்கு வேறு வேலைக்கு தான் சம்பளம் தர்றாங்க.
சரிங்க சார்.
டெத் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை.
ஓகே ஓகே.
புரியுதுங்களா? நான் வந்து அந்த டெத் ஆயினவங்கள பார்த்து இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு நான் பார்த்தா தான் நான் கொடுக்க முடியும். நீங்கள் போய் பாருங்கள், போய் வாங்கிக்கோங்க, எங்கே இருந்தாலும் வாங்கிக்கோங்க. அப்படிங்க. நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன்.
இல்லை சார், இல்லை சார், ஏன் சார் பார்க்க போறீங்க? ஏன் சார் பார்க்க போறீங்க?
கொடுக்க மாட்டீங்களா?
ஆமாம், கொடுக்க மாட்டேன். இறந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து கொடுக்கணும்னு அவசியம்.
ஓகே.
நான் வந்து பா இப்போ டெத் ஆனோடனே நான் வந்து பார்க்கணும்.
ஓ
பார்த்து ஓ இதனால தான் செத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் தான் நான் கொடுக்கணும். நான் பார்க்காதான் நான் கொடுக்கணும்னு
சரி
சரி சார், ஒவ்வொரு சாவுக்கும் வந்து உங்களுக்கு வளர்ச்சி பாருங்க
அவசியமே இல்லை.
சரி
ஆ
சார் உங்களை இல்லை, ஒவ்வொரு சாவுக்கு வந்து அழைச்சிட்டு போகிறாங்க உங்களை.
யாரு? ஆ வாங்க
சார்
ஆ,
வாங்க, நான் இருந்தால் வருவேன்.
இல்லை இல்லை
இல்லை இல்லை, கேட்டலாம் sir.
நான் வந்தால் தான் இருந்தால் தான் இருப்பேன்.
sir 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 ஓகே ஓகே ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ
எங்கள் வீட்டில் தாத்தா வேண்டாங்க வேண்டாங்க, இங்கேருந்து வாங்கினோம், கொடுத்தீங்க.
ஆ அதாம்மா, ஆமாம்.
எப்படி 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 கொடுத்தீங்க?
அப்போ இப்போ எனக்கு வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க.
இப்போ எப்படி கொடுத்தீங்க சொல்லுங்கள் சார்.
அப்போ கொடுத்தது அதெல்லாம் போன தடவைலாம் கொடுத்தேன், எப்போ வேணாலும் கொடுத்துட்டு இருக்கேன்.
எப்போ போன வருஷம் கொடுத்தீங்க? போன வருஷம் கொடுத்தேன், எப்படி கொடுத்தீங்க?
அதான் இப்போ வந்து கொடுக்கவே கொடுக்காதுன்னு கோர்ட்டில் ஆர்டரு. நீங்கள் இந்த மாதிரி கேஸ் எல்லாம் போட்டு தான் கோர்ட் ஆர்டரு.
கோர்ட்டில் ஆர்டரா? கோர்ட் ஆர்டரு எப்போ வந்துச்சு கோர்ட் ஆர்டரு?
ஆமாம், போய் பாருங்க, உங்களோட டெத் சர்டிஃபிகேட் போய் பாருங்க. நான் வந்து கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் எங்கே வேணாலும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, எங்கே வேணாலும் பண்ணுங்க. நான் ஒன்றும் அவசியமே இல்லை எனக்கு கொடுக்கணும்னு.
பண்ண மாட்டீங்க, இப்போ கொடுக்க மாட்டீங்க, முடியாது.
முடியாது முடியாது. ஆமாம்.
சரி.